அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி விழுப்புரம் மாவட்டம் முத்தாம்பாளையம் கிராம மக்கள் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. தேசிய நெடுஞ்சாலையில் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. தென் மாவட்டத்தை இணைக்கும் முக்கியமான தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட போக்குவரத்து பாதிப்பு குறித்து ட்ரோன் கேமரா உதவியோடு நமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் அளித்த கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் கரையை கடந்து 4 நாட்கள் ஆன பின்பும் கூட விழுப்புரம் மாவட்டத்தில் அதனுடைய கோரமுகம் இன்னமும் அப்படியே இருக்கிறது என்பதற்கு உதாரணம்தான் தற்போது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரம் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள் கனமழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறு கிராமங்களை சார்ந்த பொதுமக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் கடுமையாக இழந்திருக்கிறார்கள். அதிக அளவு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஃபெஞ்சல் புயல் தாக்கத்தின் காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் பாதிப்பை சந்தித்திருந்தாலும் கூட அதிலும் பெருமளவு பாதிப்பை சந்தித்திருக்கக்கூடிய மாவட்டங்களில் ஒன்றாக இருக்கிறது இந்த விழுப்புரம் மாவட்டம். இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளுக்கு உணவு, குடிநீர், உடை உள்ளிட்ட எந்த விதமான அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை என்பது இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களின் புகாராக இருக்கிறது. அந்த புகார் தொடர்ந்து ஆதங்கமாகி அரசு மீது எழுந்திருக்கக்கூடிய கோபத்தை வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு இடங்களில் இந்த சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தான் தற்போது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை. இந்த சாலையில் முத்தம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கடந்த அரை மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டு கொண்டிருப்பதால் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இருசக்கர வாகனங்கள் தொடங்கி 4 சக்கர வாகனங்கள், வணிக நிறுவனங்களுக்கு செல்லக்கூடிய வாகனங்கள், சரக்கு வாகனங்கள், மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய ஆம்புலன்ஸ் வாகனங்கள் கூட இந்த சாலையில் அணிவகுத்து நிற்பதை பார்க்க முடிகிறது. தற்போது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்திலிருந்து மட்டும் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றிருக்கின்றன. பொதுமக்கள் போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையினரும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக இந்த பொதுமக்களுடைய போராட்டத்தை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய அடிப்படை வசதிகளை செய்து தருவதோடு வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் இழந்து தவிக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான நிவாரணத்தை உரிய முறையில் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர்கள் சார்பில் விடுக்கப்பட்டிருக்கிறது. தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கிடைக்கும் வரை தங்களுடைய போராட்டம் தொடரும் என்ற ஒரு முழக்கத்தையும் அவர்கள் எழுப்பிக் கொண்டிருப்பதையே நம்மால் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. Tamil Janam செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஒளிப்பதிவாளர் அசோக்குடன் விக்னேஷ்.